வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் வாசல் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த ரெண்டு சேனலையும் பாருங்கள். சுவை சிக்ஸ் வந்து சமையல் சேனலுங்க. ஈஸி கலர் கோலங்கிறது கலர் கோலம் சேனலுங்க. பாருங்கள், இந்த இல்லத்தரசி கோலம் சேனலையும் கலர் கோலங்களும் வரும், சாதாரண கோலங்களும் வரும், ஈஸியான கோலங்களும் வரும், எப்படி வேணாலும் கோலங்கள் வருங்க இந்த இல்லத்தரசி கோலம் சேனலில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸி கோலம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதே கலர் கோலமாக கூட போடலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் வாசலில் பார்க்கும்போது அழகாக அம்சமாக லட்சணமாக இருந்ததுங்க. விசேஷ நாட்களில் கடகடன் போடணும்னா இந்த மாதிரி கோலத்தை போடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கலர் கோலமாக போடும்போது இன்னுமே அழகாக இருக்குங்க. அப்படியே அம்சமாக லட்சணமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த கோலத்தை. உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா ஆளுங்கிற பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க. யூடியூப்பே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்கும். இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் நிறைய பார்க்கணுன்னா என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.